மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய மனைவியான சிரந்தி ராஜபக்ச, அதேபோல சிரந்தி ராஜபக்ச அவர்களினுடைய மகனான நாமல் ராஜபக்ச அவர்கள் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த நிலைமையில் அவர்கள் எதற்காக விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள், விசாரணைகளில் நடந்த விடயம் என்ன என்பது தொடர்பான விடயங்களையும், அதேபோல சிரந்தி ராஜபக்ச அவர்கள் மீதாக சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் என்ன, இந்த விசாரணைகளின் போதாக நாமல் ராஜபக்ச அதேபோல மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய ஆதரவாளர்கள் குறித்த பகுதியில் திரண்டதன் காரணமாக ஒரு பதற்றமான சூழ்நிலைமையும் உருவாகியிருந்தது. நீதிமன்றத்தில் வைத்து போலீசார் ஒருவரை செருப்பால் அடித்திருக்கிறார் பெண்மணி ஒருவர். இந்த சம்பவமும் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த செய்தி நிலைமைகள் தொடர்பாக பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு. இன்றைய தினம் மூன்றாம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் இலங்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய மனைவியும் அதேபோல மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய மகனான நாமல் ராஜபக்ச அவர்களும் குற்றப்புலனாய்வு பிரிவினரினுடைய விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார்கள். இரண்டு பேரும் ஒரே நாளில் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த விடயமும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதன் போதாக இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினை சூழ்ந்த பகுதிகளில் ஒரு பதட்டமான சூழ்நிலைமை நிலவியிருந்தது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், இவர்கள் இரண்டு பேரும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த நிலைமையில் மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய அதேபோல நாமல் ராஜபக்ச அவர்களினுடைய ஆதரவாளர்கள் குறித்த பகுதியை சூழ்ந்தமையின் காரணமாக ஒரு பதற்றமான சூழ்நிலைமையும் உருவாகியிருந்ததை வீடியோ காணொலிகள் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதன்படி இன்றைய தினம் இரண்டு பேரும் குறிப்பாக சிரந்தி ராஜபக்ச அவர்களும் அதேபோல நாமல் ராஜபக்ச அவர்களும் ஒரே குற்றச்சாட்டின் அடிப்படையில் இங்கு விசாரணைக்காக அழைக்கப்படவில்லை. மாறாக இரண்டு வெவ்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதன்படி சிரந்தி ராஜபக்ச அவர்கள் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினருடைய விசாரணைக்காக அழைக்கப்பட்டதற்குரிய காரணம் தொடர்பாக நான் ஏற்கனவே ஒரு முழுமையான காணொளி என்னுடைய யூடியூப் தளத்தில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பதாக பதிவிட்டிருக்கின்றேன். எனவே அதனை பார்க்காதவர்கள் நீங்கள் அது தொடர்பில் மேலதிகமான விடயங்களை தெரிந்து கொள்ளலாம். எனவே சுருக்கமான சில விடயத்தை கூறிவிட்டு கடந்து செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அதேபோல் அவருடைய குடும்பம் கொழும்பு ஐந்து பகுதியில் டொரிங்டன் வீதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அவர்கள் வசித்து வந்ததாகவும், பின்னர் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பதவியேற்றதன் தொடர்ச்சியாக குறித்த அவர்கள் தங்கியிருந்த அந்த வீடு சிரந்தி ராஜபக்ச அவர்களுடைய பெயருக்கு மாற்றப்பட்டு அந்த வீட்டினை அவர்கள் சொந்தமாக வாங்கியிருந்தார்கள் என்பது தொடர்பாகவும், இவ்வாறு இவர்கள் இந்த வீட்டை வாங்குவதற்கான பணம், இந்த வீட்டினுடைய பெறுமதி கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது கோடியிலிருந்து நாற்பது கோடி வரையிலாக இதனுடைய பெறுமதி வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த நேரத்தில் இந்த வீட்டை இவர்கள் வாங்குவதற்காக இவர்களுக்கான பணம் எங்கிருந்து கிடைத்தது, அந்த பணத்தினுடைய சோர்ஸ் என்ன, அந்த பணத்தை யார் இவர்களுக்கு கொடுத்தார்கள் என்பது தொடர்பான சில முரண்பாடான கேள்விகளும் பதில்களும் கிடைத்ததன் காரணமாக ஏற்பட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் சிவில் சமூக ஆர்வலர் ஒருவர் சிரந்தி ராஜபக்ச அவர்கள் மீதாக குற்றச்சாட்டினை முன்வைத்து ஒரு வழக்கொன்றினை தொடுத்திருந்தார். அதன் பிரகாரம்தான் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சிரந்தி ராஜபக்ச அவர்களை நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் விசாரணைக்காக ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் சிரந்தி ராஜபக்ச அவர்கள் என்னால் தற்போது வர முடியாது என்பதாகவும் எனக்கு இரண்டு கிழமை அவகாசம் வேண்டும் என்பதாகவும் அவர் தன்னுடைய சட்டத்தரணி மூலமாக அந்த தகவலை வெளிப்படுத்தியிருந்தார். இருப்பினும் இன்றைய தினம் மீண்டும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சிரந்தி ராஜபக்ச அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார் விசாரணைக்காக. அதன்படி இன்றைய தினம் அவர் அந்த விசாரணைக்காக சென்றிருந்தார். இந்த விசாரணையானது கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக அங்கு இடம்பெற்றிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலைமையில் தற்போது சில முக்கியமான விடயங்களும் கசிந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பதவியேற்ற அந்த காலத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. இந்த காலத்தில் தான் சிரந்தி ராஜபக்ச அவர்களுடைய பெயரில் இந்த வீடு வாங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த வீடு வாங்கப்பட்டதற்கான பணம் எவ்வாறு கிடைத்திருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அரச தலைவராக இருந்தபோது நாட்டினுடைய முதற் பெண்மணி என்ற ரீதியில் சிரந்தி ராஜபக்ச அவர்களால் சிறிலிய சவிய என்பதான ஒரு அறக்கட்டளை உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த அறக்கட்டளையினுடைய நோக்கம் என்ன என்று சொல்லி சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான தொழில் முனைவோருக்கான கடன்களை வழங்கி ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்துதல் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த அறக்கட்டளை நிதியம் உருவாக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த அறக்கட்டளை நிதியத்தினுடைய நிதியிலிருந்து தான் நிதி மோசடியான முறையில் எடுக்கப்பட்டு இந்த வீடு வாங்கப்பட்டிருக்கலாம் என்பதாக, இது இரண்டாயிரத்தி பதிமூன்றில் வாங்கப்பட்டிருக்கலாம் என்பதாகத்தான் தற்போது இந்த குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வருவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே விசாரணை தொடர்பான விடயங்கள் தற்போது வரை வெளியாகவில்லை. எனவே அது தொடர்பான விடயங்கள் வெளியாகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அதனையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். மேலும் இந்த விசாரணையை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச குடும்பம் அதே போல அவர்களினுடைய ஆதரவாளர்கள் சார்பில் ஒரு பரபரப்பான நிலைமை காணப்பட்டது. அதற்குரிய காரணம் என்ன சொல்லி சொன்னால், நாளைய தினம் சுதந்திர தினமாக காணப்படுவதனால் இன்றைய தினம் சில வேளைகளில் சிரந்தி ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்பட்டால் நாளை பிணையில் கூட எடுக்க முடியாத நிலைமை ஏற்படலாம் என்ற ரீதியில் ஒரு பதற்றமான சூழ்நிலைமை நிலவியதாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாக சில கருத்துக்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இவ்வாறு சிரந்தி ராஜபக்ச அவர்கள் மீதாக முன்வைக்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், அதாவது தமது குடும்ப உறுப்பினர் ஒருவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்தின் அடிப்படையில் தான் இந்த வீட்டினை தாங்கள் வாங்கியதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே தற்போது சிரந்தி ராஜபக்ச அவர்கள் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பான தகவல்கள் எவ்வாறு வெளியாகவிருக்கின்றன என்பது தொடர்பாக. இரண்டாவதாக இன்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகனான நாமல் ராஜபக்ச அவர்களும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார். அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்ததற்குரிய காரணம் சிரந்தி ராஜபக்ச அவர்களினுடைய இந்த குற்றச்சாட்டு தொடர்பான முறைப்பாட்டிற்காக அவர் அங்கு அழைக்கப்படவில்லை. மாறாக உங்களுக்கு தெரியும், கணேமுல்ல சஞ்சீவ அவர்களினுடைய அந்த கொலை சம்பவத்தின் பின்னராக பல்வேறு தொடர்ந்தேர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணைகளின் தொடர்ச்சியாக பல பாதாள குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கைதுகளின் மூலமாக சில முக்கிய பிரபலங்களும் இந்த விசாரணைக்காக அழைக்கப்பட்டு அவர்கள் மூலமாகவும் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் பாதாள உலக குழு தலைவராக கருதப்படக்கூடிய கெஹல்பத்ர பத்மே அவர்களுடனான நெருங்கிய தொடர்பை நாமல் ராஜபக்ச அவர்கள் கொண்டிருந்ததாக கூறப்படுகின்ற அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் அது தொடர்பான விசாரணைக்காகத்தான் இன்றைய தினம் நாமல் ராஜபக்ச அவர்களும் அழைக்கப்பட்டிருந்தார். எனவே அவரும் அந்த விசாரணையின் முடித்ததன் பின்னராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமிருந்து வெளியேறியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே யாரும் இன்றைய தினம் கைது செய்யப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பான விசாரணைகளின் முடிவில் என்னென்ன செய்தி நிலைமைகள் வரப்போகின்றன என்பது தொடர்பில். எனவே இந்த செய்தி நிலைமைகள் இவ்வாறு இருக்க இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவமும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் இன்றைய தினம் ஒரு வழக்கு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வழக்கின் போதாக நீதிபதி அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருந்தார். அதன்படி மனைவி ஒருவரிடமிருந்த எட்டு வயது பிள்ளையை கணவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பது தொடர்பாக அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த தீர்ப்பினால் ஆத்திரமடைந்த குறித்த அந்த தாயார் தன்னுடைய காலணியால் போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கியிருந்தார் நீதிமன்ற வளாகத்தினுள் வைத்து. இதன் காரணமாக தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன்படி அவர் ஒரு போலீஸ் அதிகாரியை தாக்கியமை, போலீஸ் அதிகாரிக்கு காயத்தை ஏற்படுத்துதல், போலீஸ் அதிகாரியினுடைய கடமைக்கு இடையூறு விளைவித்தல், நீதிமன்ற அவமதிப்பு இவ்வாறான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன்படி எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரையில் குறித்த அந்த பெண்ணை விளக்கமறியலில் வைக்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பெண் முப்பத்தி ஆறு வயதுடையவர் என்பதாகவும் தெரிய வருகின்றது. அதே போல இவருடைய இந்த காலனி மூலமாக தாக்குதலுக்குள்ளான அந்த போலீஸ் அதிகாரி தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிய வருகின்றது. எனவே குறித்த இந்த பெண்மணியினுடைய செயற்பாடும் தற்போது பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாகவும் யாழ்ப்பாணத்தில் பதிவாகி இருக்கின்றது. எனவே இந்த செய்தியின் முடிவில் நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன என்று சொல்லி சொன்னால், சிரந்தி ராஜபக்ச அவர்கள் மீதாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த குற்றச்சாட்டு, அதேபோல நாமல் ராஜபக்ச அவர்கள் மீதாக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பது தொடர்பான கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.